பெருங்காயத்தை நல்லெண்ணெயில் சுட வச்சு காலில் தடவினால் கால் வலி குறையும். கக்குவான் இருமலை சரி செய்ய சோடா உப்பை தண்ணீரில் கலந்து குடித்தால் சரியாகும். சப்போட்டா பழத்தில் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளது. இரத்த ஓட்டத்தை சீராக்கி கொழுப்பை நீக்குகிறது. வாய்ப்புண், வயிற்றெரிச்சல், மூல நோய் மற்றும் மலச்சிக்கலுக்கு தீர்வு தருகிறது. எலும்புகள் வலுவடையும். கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு மிகவும் நல்லது. பல்வலி அதிகமாக இருந்தால் மாவிலையை காய வைத்து அரைத்து பொடியாக்கி பல் துலக்கி வர பல்வலி சரியாகும். வெற்றிலை, மிளகு, ஒரு பல் பூண்டு மூன்றையும் அரைத்து சிறிது நேரம் கொதிக்க வச்சு ஆறிய பிறகு குடிச்சா சளி இருமல் குணமாகும். உருளைக்கிழங்கின் தோல்களை வெந்நீரில் கழுவி அதோடு நெய் சேர்த்து குழந்தையின் மார்பில் மசாஜ் செய்து வந்தால் நெஞ்சில் உள்ள சளியை வெளியேற்ற உதவும். முருங்கைக்கீரை பொரியல் செய்யும்போது சிறிது சர்க்கரையை தூவி கிளறினால் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பொரியல் கிடைக்கும். பூண்டை தோல் உரித்து நசுக்கி தக்காளி உப்பு சேர்த்து தண்ணீருடன் கொதிக்க வைத்து சூப் செய்து குடித்தால் நெஞ்சுச்சளி சீக்கிரம் குணமாகும். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு உளுந்து, வரமிளகாய், பெருங்காயம் சேர்த்து வதக்கி சுத்தம் செய்து நறுக்கிய முள்ளங்கி கீரைகளை போட்டு லேசாக வதக்கி தேவையான அளவு உப்பு போட்டு இதை துவையல் போல அரைச்சு சாப்பிட்டா சுவையாக இருக்கும், அதிக சத்தும் கிடைக்கும்.